ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து மூன்றாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளி செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி முப்பத்தி மூணாம் பாசுரத்தை சேவிப்போம். கோவான ஈசன் குறையெல்லாம் தீரவே ஓவாத காலத்து உவாதிதனை மேவிக் கழித்தடைய காட்டிக் கலந்த குணமாறன் வழுத்துதலால் வாழ்ந்தது இந்த மண் என்று பாடுகிறார். வெவ்வேறு காலங்களிலும் இடங்களிலும் நடந்த தன் அவதார சேஷிதங்கள் ஒவ்வொன்றையும் ஆழ்வார் தான் வாழும் காலத்திலே கண்டு அனுபவிக்க வேணும் என்று ஆசைப்பட்டு துடிப்பதை கண்ட ஸ்ரீ சர்வேஸ்வரன் சர்வத்தையும் நிர்வாகம் பண்ணுகிற காலச்சக்கரத்தை திருக்கையிலே கொண்டவன். ஆகையாலே ஆழ்வாருடைய எல்லா மனக்குறைகளும் உடனே தீரும்படியாக இறந்த காலத்திலே கழிந்து போனவற்றையெல்லாம் நிகழ்காலத்திலே நடந்தா போலே ஆழ்வார் காணும்படி செய்து காட்டினான். இவ்விதம் எப்போதும் தடை ஏற்படாமல் நடந்து செல்கிற காலத்தின் நியமங்களை, அதாவது விதியை ஆழ்வாருக்காக சற்று தளர்த்தி அவரோடு கூடி நின்று நடந்து முடிந்து போன தன்னுடைய ராம கிருஷ்ண முதலான பூர்வ சரித்திரங்களை எல்லாம் மீண்டும் ஆழ்வார் ஆசைப்பட்டபடி பூசுஞ்சாந்து என் நெஞ்சமே என்றும் கண்ணி எனது உயிர் என்றும் அவர் கண் முன்னே காட்டிக் கொடுத்து அவர் துன்பத்தை போக்கினான். இப்படி உன்னதென்னதாவியும் என்னதுன்னதாவியும் என்று இருவரும் ஒன்றாக கலந்து பரிமாறும்படி பண்ணின அவனுடைய பிரணயித்துவ குணத்தை அனுபவிக்க பெற்ற ஆழ்வார் அதனை நம் போன்றவர்களும் அறியும்படி கோவை வாயாள் பதிகத்திலே யானும் எம்பிரானை ஏத்தினேன் யான் உய்வானே என்று ஸ்தோத்திரம் பண்ணினதனால் இந்த ஜகத்தில் உள்ள எல்லோருமே உஜ்ஜீவனம் பெற்று வாழ்ந்தார்கள் என்று மணவாள மாமுனிகள் அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.